Hello friends, welcome back to L2L recipes. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப சிம்பிளாக, ஈஸியாக, டேஸ்டியாக, ஹெல்த்தியான கேரட் சுழியம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்குங்க. அதில் கொஞ்சமாக உப்பும் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளும் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. எந்த மாவாக இருந்தாலும் இந்த மிக்சரால் நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா கட்டி இல்லாமல் நல்லா ஃபைனாக மிக்ஸ் ஆகிடும் உங்களுக்கு. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணி இந்த மாவோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இந்த மாவு அப்படியே இருக்கட்டும். அடுத்தது 2 கேரட் எடுத்து தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி மிக்சி ஜாரில் எடுத்துக்கோங்க. இதில் தண்ணி விடாமல் நம்ம மிக்சியில் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி இருக்கணும். நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் அரைச்சி வச்சுருக்க கேரட்டை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதில் உள்ள ஈரப்பதம் எல்லாமே உரியிற அளவுக்கு நம்ம நல்லா ட்ரையாக வதக்கி எடுத்துக்கலாம். நெய்யில் வதக்கினாலும் பரவாயில்லை, இல்லைனா எண்ணெயில் கூட நீங்கள் வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கின பிறகு இந்த கேரட் அளவில் பாதி அளவுக்கு தேங்காய் திருவி ஏற்கனவே நான் எடுத்து வச்சுருந்தேன். இப்போ இதில் ஆட் பண்ணி கேரட்டோடு சேர்த்து தேங்காயும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதில் கால் ஸ்பூன் ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ட்ரையாக வதங்கிடுச்சு, ஆஃப் பண்ணிக்கலாம். மறுபடியும் பேன் ஹீட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி விட்டு 100 கிராம் அளவுக்கு வெல்லம் சேர்த்து தண்ணியில் கரைய விட்டுக்கலாம். கொஞ்சம் ட்ரை ஆகட்டும், பாகு பதெல்லாம் தேவையில்லை இதுக்கு. இந்த அளவுக்கு பதம் வந்ததும் வதக்கி வச்சுருக்க கேரட் மிக்சிங்கை இதில் நம்ம ஆட் பண்ணி நல்லா சுருண்டு வதக்கிக்கலாம். ஈரப்பதம் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. அப்போ தான் நம்மளுக்கு உருண்டையாக பிடிக்கும்போது ஜூஸியாக இல்லாமல் டைட்டாக உருண்டை வரும். இந்த மிக்சிங் எடுத்து உருண்டைகளாக நம்ம பிடிச்சு வச்சு ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்க கோதுமை மாவில் ஒன்று ஒன்றா டிப் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இதில் உள்ள இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நம்ம வீட்டில் எப்பயுமே உள்ளது தான். ஈவினிங்கில் பசங்களுக்கு ஈஸியாக செஞ்சு கொடுக்கலாம். எல்லோரும் கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். இப்போ வெந்ததும் திருப்பி விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் ஈவனாக குக் ஆனதும் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது இன்னொரு பேட்ச் போட்டு அதையும் எடுத்துக்கலாம். சுட சுட சாப்பிடும்பொழுது இன்னும் சூப்பராக இருக்கும். இது கோதுமை மாவில் செய்த மாதிரியே தெரியாது. கிறிஸ்பியாக, டேஸ்ட்டாக, சாஃப்டான கேரட் கோதுமை மாவு சுழியம் ரெடி ஆகிடுச்சி. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.